Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
12வது வருஷத்துக்கான ipl தொடர் போட்டி பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி நடந்த மேட்ச்சில் RCB versus Kolkata Knight Riders இந்த ரெண்டு டீமும் தான் மோதுனாங்க. ஸோ டாஸ் வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் அப்படின்றத செலக்ட் பண்ண RCB தான் பேட்டிங் இறங்கணும் அப்படின்ற கட்டாயத்தில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்குறாங்க RCB. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனை பார்த்தீங்கன்னா பார்த்திவ் பட்டேல் மற்றும் விராட் Kohli இவங்க ரெண்டு பேரும் இறங்கி ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ஸோ முதல் 5 ஓவர் டு 6வது ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க 50யும் அடிச்சிடுறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 12வது ஓவரில் RCB பார்த்தீங்கன்னா செஞ்சுரியும் அடிச்சிடுறாங்க. ஸோ டீம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஸ்கோராக தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அடுத்து பார்த்திவ் பட்டேல் அவுட் ஆகிறதுக்கு abd அண்ட் விராட் Kohli இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் போட்டு டீமுக்கான ஸ்கோரை பார்த்தீங்கன்னா டாப்புக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி நடந்த 4 மேட்ச்லுமே பார்த்தீங்கன்னா RCB தோத்துட்டாங்க. இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறித்தனமான ஒரு கேமை தான் இன்னைக்கு காமிச்சாங்க விராட் மற்றும் abd. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் கடைசியாக பார்த்தீங்கன்னா 205 20 ஓவர் முடிவில் RCB ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. 206 எடுக்கணும் அப்படின்னு ஒரு டஃப்பான டார்கெட்டோட தான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் போனாங்க. பட் RCBயோட பவுலிங் ஒஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்ற ஒரே காரணத்தினால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு RCB கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் கிட்டையும் தோத்துட்டாங்க. ஸோ அஞ்சாவது முறையாக RCB இந்த சீசனில் தோத்துட்டாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஆல்ரெடி RCB பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் பட்டியலில் லாஸ்ட் இடத்துல தான் இருக்குது. ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தோற்று அதே லாஸ்ட் இடத்த தக்க வச்சிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி இந்த தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம கேப்டன் ஆகிய விராட் Kohli என்ன பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கடைசி 4 ஓவர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக என்னால் ஏற்றுக்க முடியலை அப்படின்னும், நம்ம அந்த சுச்சுவேஷனில் ரொம்ப கிளவராக பவுல் பண்ணணும், ப்ரெஷரில் இருக்கும்போது நம்ம நினைக்கிறது நடக்காது, இந்த சீசன் ஃபுல்லாகவே இதே மிஸ்டேக் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், க்ரூஷியல் ஓவரில் நீங்கள் தைரியமாக பவுல் பண்ணலன்னா இப்படி தான் ஆகும், Russell மாதிரி ஒரு பவர் ஹிட்டர்ஸ் கிட்ட ரொம்ப கிளவராக பவுல் பண்ணணும், இல்லைனா இதான் ரிசல்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவர் பேசியிருக்காரு. நான் அந்த டைமில் அவுட் ஆனது ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் 20 to 25 run அதிகமாக எடுத்திருக்கலாம், பட் நான் அவுட் ஆனதுனால கம்மியாயிருச்சு. இன்னொரு பக்கம் ஏபிடிக்கு ஸ்ட்ரைக்கும் கிடைக்கல. ஸோ அவருக்கு ஸ்ட்ரைக் நிறைய கிடைச்சிருந்தா ஸ்கோர் இன்னுமே 20 to 25 run அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. ஸோ நானாக என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஸோ அதை தவிர வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை என்கிட்ட. ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி உட்காந்து பேசி நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக வருவோம் அப்படின்ற மாதிரி விராட் Kohli ரொம்பவே ஒரு எனர்ஜியாக அவரோட கேப்டன்ஷிப்பை எப்படி தக்க வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேப்டனாக அவர் ரொம்பவே நிதானமாக பேசிட்டு போயிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த சீசன் அவருக்கு ரொம்பவே டிசப்பாயிண்டாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் மேட்ச்னாச்சும் பார்ப்போம், RCB வின் பண்ணுறாங்களா இல்லை அதுலேயும் தோற்று அந்த பாயிண்ட் பட்டியலில் கடைசியாகவே இருக்காங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரி, இன்றைக்கி நடந்த மேட்ச்சில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும், நீங்கள் ipl சீசனில் எந்த டீம் உங்களோட ஃபேவரட் அப்படின்றதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல்
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.